திகைக்க வைக்கும் காண்டோ, திகைக்க வைக்கும் comforts. Chettinad Burgundy, just 5599 per square foot.
Social மீடியாவில் ஃபேமஸ் ஆகிறதுக்கு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விஷயங்களை கையாண்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில் கொஞ்ச நாளாகவே சோஷியல் மீடியாவில் இவருடைய முகம் நம்ம பார்த்துட்டே இருப்போம். யார் அப்படின்னா mannai sathik. இவர் பண்ணக்கூடிய வீடியோஸ் ஒரு பக்கம் கோவமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் சிரிக்க வைக்கும். அதே மாதிரி ஹன்சிகாவுடைய ஃபேன் சொல்லிட்டு நிறைய வீடியோஸ்லாம் அவர் ரிலீஸ் பண்ணுவார். ஸோ அது எல்லாமே சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு கிண்டல் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ சில நாட்களுக்கு முன்பாகவே அவர் வந்துட்டு விஜய் டிவியில் கூட ஒரு ரியாலிட்டி ஷோவில் வந்து அவர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தார். திடீர்னு நேற்றுலேருந்து ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ வைரலாக பரவிட்டு இருக்கு. mannai sathik வந்துட்டு பொதுமக்கள்கிட்ட அடி வாங்குற மாதிரி. என்ன காரணத்துக்காக அடி வாங்குறாரு அப்படின்னா, ஹோட்டலில் ஒரு பொண்ணுகிட்ட சாக்லேட் கொடுத்து அந்த பொண்ணுகிட்ட தவறாக நடந்துக்கிட்டதுக்காக பொதுமக்கள் அவரை அடித்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிருக்காங்க. அந்த வீடியோ தான் சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவிட்டு இருக்கு. நீங்களும் அந்த வீடியோவை பார்த்துருங்க.